உங்களுடைய மொத்த மதிப்பெண்கள் இதுவரை இருபத்தி மூன்று.
இருபத்தி மூன்று.
இது உங்களுக்கு ஒரு புது சூழல் இல்லையா? பொதுவாக இவ்வளவு குறைவாக நீங்கள் எடுத்ததில்லை. இந்த சுற்றுக்கு பிறகு நம்ம பேசுவோம். தொடங்கலாம். உங்களுக்கான முதல் சொல் குழம்பிய சொல்.
பொருளாதாரம்.
பொருளாதாரம் எட்டு மதிப்பெண்கள். கண்டுபிடித்தது இந்த அணுகுண்டு தான், தெரியும்ல உங்களுக்கு?
ஆம்.
அது அவ்வளவு கடினமா இருந்ததா? சரி, பரவாயில்ல. இரண்டாவது சொல்லுக்கு முயலுங்கள்.
அறிவிப்பு பலகை.
பத்து மதிப்பெண்கள். மூன்று கண்டங்களில் இரண்டு கண்டங்களை தாண்டி ஆயிற்று. நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மூன்றாவது சொல்லின் குறிப்பு பக்தி புலவர்.
கிருண்.
திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர் ஏழு மதிப்பெண்கள். இதை கண்டுபிடித்தது யார்?